சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்களும் புது காக்கா தான் தெரியும், பரவாயில்ல சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது, வேறு ஒன்றும் பண்ண மாட்டேன். நீங்கள் பாட்டுன்னு சாப்பிடுங்க பார்க்கலாம். இந்தாங்க சாப்பிடுங்க, பழகணும்ல, சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பயப்படாதீங்க, சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடணுமா? சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. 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 நீங்கள் சாப்பிடுங்கம்மா. தண்ணி குடிச்சிட்டு வரீங்களா? நீங்களும் சாப்பிடுங்க, வாங்க வாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்லாம்ல. இந்தாங்க சாப்பிடுங்க.